ஹாய்ப்பா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் வறுவல் டேஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பலாக்கொட்டையை வச்சு சூப்பரான ஒரு வறுவல் தான் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன்ப்பா, பலாப்பழம் நிறையவே கடைகளில் கிடைக்குது. அங்கே கடைக்காரர்கிட்ட கேட்டாலும் இந்த பலாக்கொட்டை எடுத்து தருவாங்க. அதை வாங்கி நான் நைட்டே தோல் உரிச்சு பார்த்தீங்களா சூப்பராக வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் எனக்கு அடிக்கடி செஞ்சு தருவாங்க. அதனால் இப்போ அந்த ஞாபகம் வந்துடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா இது வெஜ்ஜு கறினே சொல்லலாம்ப்பா, சூப்பராக இருக்கும். வாங்க என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சிருக்கேன்ப்பா, ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடாகட்டும். சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுக்கலாம்.
பலாக்கொட்டை வறுவல் நல்லா வரணும்னு ப்ரே பண்ணலையா?
ஆமாம், சூப்பராக வரணும். கறி ஸ்டைல் அது வ வந்துடும் டி, அந்த டேஸ்ட் அவ்வளோ கொடுக்கும் அந்த பலாக்கொட்டை. அதனால பிரச்சனை இல்லை. எண்ணெய் காஞ்சிச்சா? காஞ்சிச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். புரியுது. எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டு வச்சுட்டா ஒரு பத்தே நிமிஷம் தான் இது. கடுகு பொரிஞ்சிடுச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கணும். வேக வைக்க சொல்லி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கான்ப்பா. அதனால இந்த இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கூட கொஞ்சமாக உப்பு உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆன உடனே நம்ம தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த இந்த நேரத்தில் வந்து காரத்துக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்புத்தூள், கொஞ்சம் வந்து கறி மசாலா எடுத்து வச்சிருக்கேன், இதை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கலரு கலரிட்ட பிறகு கூடவே இந்த பலாக்கொட்டை வேக வச்சதையும் எடுத்து போட்டுக்கலாம். இதில் ஒன்று பார்த்தீங்கன்னாப்பா, பலாக்கொட்டை வாங்க சொல்ல கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்தால் கூட இந்த பாருங்க, இப்படி நல்லா மாவு மாதிரி இருக்கிற பொருளை மட்டும் யூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் பிஞ்சு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், அதை நீங்கள் எது யோசிக்க யோசிக்காதீங்க, தூக்கி போட்டுருங்க. ஏன்னா அது நம்ம செஞ்சோன்னு வச்சிங்களேன் ஃபுல் இதுவுமே ஸ்பாயில் ஆகிடுது, ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். அதுதான் நல்லா இருக்கிறத மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எடுத்து வச்சுடுங்க, அதை அப்படி தூக்கி கூட போட்டுடலாம். ஆ இப்போ இதை சேர்த்துக்கலாம். நம்ம பலாக்கொட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இந்த மசாலாலாம் அதில் ஊறுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி கொதிக்க விடணும். இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆல்ரெடி பலாக்கொட்டை வெந்து இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறது எதுக்குன்னா அதுக்குள்ளவும் அந்த காரெல்லாம் நல்லா போகணுன்றதுக்காக தான். இப்போ இந்த தண்ணி நல்லா சுண்டி வரட்டும், அது வரைக்கும் மூடி வச்சு டைம் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்ம பலாக்கொட்டை வறுவல் ரெடியாக ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தடில் இந்த மசாலாலாம் நீங்கள் போட்டு செஞ்சீங்கன்னா அப்படியே மட்டன் சுவையில் தான்ப்பா இது வரும். இது பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது.
ம்.
கண்டிப்பாக பலாக்கொட்டை வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கப்பா. நான் சொல்கிறதோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொன்னால் தான் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃபினிஷிங் டச் வந்துச்சு. கொத்தமல்லியை தூவி ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பலாக்கொட்டை வறுவல் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அப்படியே இந்த அம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.